அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது எபினேசர் TNPSC அகாடமியில் முடியரசனை குறித்து அன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முடியரசனுடைய இயற்பெயர் என்னன்னா துரைராசு. அவருடைய பெற்றோர் பெயர் சுப்புராயலு, சீதாலட்சுமி. முடியரசன் பிறந்த ஊர் எது அப்படின்னா தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற பகுதியில தான் முடியரசன் பிறந்தார். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களில் மூத்தவர் இவர் தான். இவர் எங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் உள்ள மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில தான் இவர் என்னவா வேலை பார்த்தார் அப்படின்னா தமிழ் ஆசிரியராக இருந்தார். எந்த ஊர்ல? காரைக்குடியில மீனாட்சி சுந்தரம் உயர்நிலை பள்ளியில. இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920 அக்டோபர் 7 முதல் 1998 டிசம்பர் 3 வரை வந்து அவருடைய காலம். முடியரசனுக்கு பரம்பு மலையில் நடந்த விழாவில் பட்டம் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார். முடியரசன் பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்கு 1966வது வருஷம் பரிசு வாங்கியிருக்கிறாரு. முடியரசனுடைய கவிதைகளை எந்த அமைப்பு இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி. முடியரசன் கவிதைகள் எந்த இதழில வெளிவந்ததுனால பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா பொன்னி அப்படிங்கிற இதழில் வெளிவந்ததுனால. அவருடைய கவிதைகள் வெளிவந்த இதழ் எது அப்படின்னா பொன்னி. இதை எதனால நம்ம பாரதிதாசன் பரம்பரைன்னு சொல்றோம்னா இந்த இதழில் வந்ததுனால. திராவிட இயக்க கவிஞர் வந்து முடியரசன். திராவிட நாட்டினுடைய வானம்பாடி என்ற பட்டம் அறிஞர் அண்ணா வழங்கினாரு. அந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1957. அது பாராட்டப்பட்டவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடின்னு பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா முடியரசன். முடியரசனை வந்து தமிழ்நாட்டின் வானம்பாடி அப்படின்னு புகழ்ந்தவர் வந்துட்டு அறிஞர் அண்ணா. ஸோ கொஞ்சம் அதே தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக அதில் எப்படிலாம் கேள்விகள் கேட்கலான்றதுனால அதில் ஒரே கண்டென்ட் தான் அதில் 4 கேள்விகள். ரைட்டா? வானம்பாடி யாரு? முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி. யார் அந்த பட்டத்தை கொடுத்தா அப்படின்னா அறிஞர் அண்ணா. வழங்கின வருஷம் 1957. ஓகே. முடியரசன் கவிதைகள் வந்து எந்த இதெல்லாம் வெளிவந்துச்சு அப்படின்னா பொன்னி, குயில், கதிரவன், போர்வாள். பொன்னி, குயில், கதிரவன், போர்வாள். முடியரசன் வந்து பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றி எந்த நாடகத்தை எழுதினார் அப்படின்னா ஊன்றுகோல் அப்படிங்கிற நாடகத்தை எழுதினார். யாரை பத்தின நாடகம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். வீட்டிலும் விழாக்களிலும் கடைகளிலும் அனைத்திலும் தமிழ் கொலு வீற்றிருக்க வேண்டும் என்பது யாருடைய தனியாத ஆசையா இருந்தது அப்படின்னா முடியரசனுடைய ஆசையாக இருந்தது. தந்தை பெரியாரிடமும் அறிஞர் அண்ணாவிடம் நெருங்கி பழகியவர் இவர்தான். சரி, இவர் எழுதின பாடல்களுடைய மேற்கோள்கள் சிலவற்றை வந்து நம்ம பார்க்கலாம். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் திகழும் நாட்டில் தென்படுமோ தமிழ் உணர்ச்சி. மற்ற மொழிகளை பயின்றுட்டோம்னா அன்னை மொழி பேசுவதற்கே வெட்கப்படுகிற இந்த நாட்கள்ல அப்படி ஒரு மனப்போக்கு இருக்கிற இந்த நாட்டுல தமிழ் உணர்ச்சி தென்படுமோ அப்படின்னு அது வேதனையா பாடல்களை வந்து முடியரசன் பாடுறாரு. வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம், வழக்கரையின் ஆற்றுக்கும் வேண்டாம், இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் பெண்ணே. இதெல்லாம் அவருடைய பாடல்களுடைய சில முக்கியமான மேற்கோள்கள். அடுத்து பாருங்க, மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எந்த மொழியும் என்ன செஞ்சிருமா, அழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்து தின்றோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகரமாக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் என்று சொல்லி தமிழனுடைய பெருமையை சொல்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா முடியரசுடைய நூல்கள் என்னென்ன நூல்கள் அப்படின்றத ஒரு டைம் நான் அப்படியே ரீட் பண்ணிடுறேன். கவியரங்கில் முடியரசன், பூங்கொடி, வள்ளுவர் கூட்டம், மனிதனை தேடுகிறேன், முடியரசன் கவிதைகள், நெஞ்சு பொறுக்கவில்லையா, எப்படி வளரும் தமிழ், மனிதனை கண்டு கொண்டேன், தமிழ் வழிபாடு, தமிழ் முழக்கம், தாய்மொழியை காப்போம், புதியதொரு விதி செய்வோம், ஊன்றுகோல், நெஞ்சில் பூத்தவை, வீர காவியம், காவிய பாவை, பாடும் குயில், ஞாயிறும் திங்களும், அன்புள்ள இளவரசனுக்கு, அன்புள்ள பாண்டியனுக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அவருடைய நூல்கள், முடியரசனுடைய நூல்கள். சில முக்கியமான நூல்கள் அடிக்கடி நமக்கு ரிப்பீட்டடாக கேட்கறதும் இதில் இருக்குது. புதியதொரு விதி செய்வோம், ஊன்றுகோல், காவிய பாவை, ஞாயிறும் திங்களும், பாடும் குயில், வீர காவியம், இங்கே பூங்கொடி, இது எல்லாமே முடியரசன் கவிதைகள் எல்லாமே அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கிறது தான். பாடலுடைய மேற்கோள்கள், இன்னும் சில பாடலுடைய மேற்கோள்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்றத ஒரு கவிஞனுடைய பெருமையை, அவனுடைய அந்த இயலாமையில் இருந்தாலும் அவன் எப்படி ஒரு கம்பீரமாக வாழக்கூடியவன் அப்படின்றத முடியரசன் மிக அழகாக தன்னுடைய வரிகள்ல, பாடல் வரிகள்ல சொல்றாரு. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு சொல்றாரு. பூக்கின்ற மலர்களெல்லாம் பூக்கள் அல்ல, புதியனவாய் வருபவெல்லாம் புதுமை அல்ல அப்படின்றத சொல்றார். மொழிகாக்கும் வரவில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும், அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விரைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்றத ஒரு அழகா காசுக்காக ஒரு கவிஞன் அல்ல பாடுறவன் அப்படின்றத சொல்றாரு. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விரைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்றத ஒரு கவிஞனுடைய அந்த பெருமைகளை வந்து நம்மளுடைய பாடல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுவரையிலும் நம்ம முடியரசனுடைய கண்டென்ட் அவரை பற்றின சில தகவல்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த அறிஞர்கள் பார்க்கலாம். இதுவரையிலும் இந்த வீடியோவை பார்த்து பயனடைந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இதை பகிருங்க. நன்றி.